நெடிலாக ஒரு அலிஃபை எழுதுவதற்கு பதிலாக இரண்டு அலிஃபை எழுதியுள்ளனர். அந்த இடங்களில் யாவை என்பதை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய சொற்கள் இவை இடம்பெற்ற சொற்களும் அவை இடம்பெற்ற அத்தியாயங்களும் வசன எண்களும் தனியாக பெட்டி செய்தியில் இடம்பெற்றுள்ளது என்று போட்டுட்டு பிழையாக எழுதப்பட்டவை சரியாக எழுதப்பட்டவை வசன எண்கள் போட்டிருக்காங்க. இதுல இதுதான் நம்ம சொல்ல வர்றோம். ஆக இது பிழையாக எழுதப்பட்ட பட்டியல் இதை சேர்த்திருக்கிறீங்க. எழுத்துல எழுதப்பட்டதுங்கிறது சொன்னா உச்சரிப்புல நீங்க ரசூலா சபீலா என்று படித்தது தவறு. படித்தது நீங்கள் லார்தா என்று நீட்டி படிப்பீர்கள் என்றால் Quran உள்ளத்திலும் பாதுகாக்கப்படவில்லை, Quran உள்ளத்திலும் பாதுகாக்கப்படவில்லை என்ற நிலை வரும். இப்படி இந்த நிலை வர்றதுக்கு முன்னாடி இதற்குரிய சரியான சட்டங்களை நீங்க எடுத்து சொல்லிடணும். அதோட சேர்த்து இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த வக்ஃபு வசூலுங்கிற சட்டங்கள் எல்லாம் இவங்க இந்த இடத்துல சொல்றதை எல்லாம் விமர்சனம், அதையும் விமர்சனத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நிறுத்தல் குறி என்ற அடிப்படையில அதையும் என்ன செஞ்சிருக்காங்க, இங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வசனத்தையும் நிறுத்தி ஓதுவார்கள் என்பது மட்டும்தான் சான்றுகள் உள்ளனவே தவிர இவர்கள் குறிப்பிட்ட இந்த குறியீட்டுக்கும் இவர்கள் குறிப்பிட்டுள்ள இந்த குறியீடுகளுக்கும் அது தொடர்பாக கூறும் சட்டங்களுக்கும் எந்த சான்றும் இல்லை. நல்லா கவனிக்கணும். இவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த வக்ஃபு நிறுத்தல் குறிகள் அப்படிங்கிற தலைப்புல இதை சொல்றாங்க. இவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த குறிக்கு இதுக்கெல்லாம் இது தொடர்பான கூறும் சட்டங்களுக்கும் எந்த சான்றுகளும் இல்லை. ஒருவர் தமக்கு விருப்பப்படி எந்த இடத்திலும் நிறுத்தி வாசிக்கலாம். ஒருவர் தமக்கு விருப்பப்படி எந்த இடத்திலும் நிறுத்தி வாசிக்கலாம். அந்த சட்டமே இல்ல. நீங்க எழுதுனது, நான் சொல்றது இல்ல, நீங்க எழுதுனது. வக்ஃபுடைய சட்டமே இல்லைன்னு எழுதி வச்சுக்கிட்டு இது வந்து வக்ஃபு வசூலுடைய ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப வக்ஃபு வசூலுடைய சட்டம் இருக்குன்னு நீங்க ஏத்துக்கிறீங்க, அல்லது நான் இதுல முன்னாடி எழுதுனது தவறுன்னு சொல்லிட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஒத்துக்கிறீங்க. ஆக Quran ல Quran ஐ பொறுத்த வரைக்கும் அதல்லூன சபீலா என்பதை தவறாக எழுதி தவறாகத்தான் படிக்கிறீர்கள். உள்ளத்தால் பாதுகாக்கப்படும் என்ற உங்களுடைய கூற்றுக்கு முரண்பாடாக இருக்கிறது. அந்த முரண்பாட்டை தயவு செய்து களையணும்.
அன்புள்ள சகோதரர்களே, இவர் எதையுமே புரிந்து கொண்டு நம்ம எழுதின புரிந்து கொண்டு வாசிச்சதாவே தெரியல. வக்ஃபுல என்ன நான் Quran ல எழுதியிருக்கிறேன்னு கேட்டா, இது லாம போட்டு லாசிமு லாம போட்டு நிப்பாட்டக்கூடாது, வக்ஃபு ஜிப்ரீல் என்று வக்ஃபு குறிகள். நான் என்ன எழுதியிருக்கேன், இந்த குறிகள் வந்து தவறுங்கிறனே தவிர வக்ஃபே இல்லைன்னு எழுதியிருக்கேன். நிறுத்து விரும்பிய இடத்தில் நிறுத்தலாம்னா வக்ஃபு செய்யலாம்னு அர்த்தம். நிறுத்தி விரும்பிய இடத்தில் நிறுத்தாம இருக்கலாம்டா வக்ஃபு சேர்க்கலாம்னு தானே அர்த்தம். அதை சேர்க்கிறது நிற்கிறதுனா மறுக்கவே இல்லை. இவங்க ஒரு அடையாள குறி போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, நீங்க போட்டு கண்டிப்பா நிறுத்த வேண்டும், லாம அலிஃபை போட்டு நிறுத்தக்கூடாது, வக்ஃபு ஜிப்ரீல் இந்த இடத்துல நிப்பாட்டினார்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. நிறுத்தல் குறிகள் தான் இல்லைன்னு சொல்லியிருக்கேனே தவிர நிறுத்தவே கூடாதுன்னா என்ன அர்த்தமாயிரும்? அலிஃப் லாம் மீம் தாலிகளுக்கு செத்துருவான் ஒருத்தன், முழு சுறாவும் ஓதணும். அலிஃப் லாம் மீம் தாலிக்கு மூச்சு விடாம தாலிக்கு முடியுமா ஒரு மனுஷனுக்கு? நிறுத்தான ஆகுமா? அப்ப நிறுத்தலே இல்லைன்னு சொன்னதா புரிஞ்சுக்கிறாரு. என்னத்தினால இந்த குழப்பம் வருதுன்னு கேட்டா, நான் அறிந்த வகையில அவர் நல்ல எண்ணத்தெல்லாம் சொல்றாரு, கொஞ்சம் புரியுற கெப்பாசிட்டி கம்மியா இருக்கிறது. நம்ம ஒண்ணு சொன்னோம்னா என்ன செய்யறாரு, என்ன எழுதிருக்காங்க குறி, அந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தம் கொடுக்கணும்ல. நிறுத்தல் குறியெல்லாம் சும்மா இவங்களா போட்டுக்கிட்டாங்க, மூளை பெறுதல் இல்லைன்னு சொன்னா நிறுத்தலே இல்லைன்னு எழுதிட்டாருங்கிறாங்க. நிறுத்தலே இல்லைன்னு எழுதியிருக்கிறேன், நிறுத்தலுக்கு இந்த குறி போடுறது இல்லைன்னு எழுதியிருக்கிறேன். வழங்குதா? எங்க வேண்டாலும் நிறுத்தலாம்ன்றதுல வக்ஃபு இருக்குதுல. வக்ஃபுன்ற நிறுத்துறேன்னா வக்ஃபுனா நிறுத்துவதுங்க. ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருக்கு, லில்லாஹி வரைக்கும் தான் மூச்சு இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், ரப்பில் ஆலமீன் சொல்லலாம். ரப்பில் ஆலமீன் வரைக்கும் இழுக்குமா இழுத்துக்க, நிறுத்து, விரும்பின இடத்துல நிறுத்திட்டு போ. லில்லாஹிங்கிற இடத்துல லில்லாஹ்னு நிறுத்து, அல்ஹம்துலில்லாஹின்னு சேர்த்துனா லில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓது. அல்ஹம்துலில்லாஹ் அளவுக்கு தான் உனக்கு மூச்சு இருக்க முடியும். அவருக்கு வயசான தள்ளாத வயசா கிலோ கிழவனா போயிட்டான்னு வைங்க, ஒரு வார்த்தை சொன்னா மூச்சு வாங்கும். அவர் இழுக்க அவர் என்ன செய்யலாம், அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் இப்படி ஓதலாம். இது ஏன் நம்ம இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன்? அப்ப என்ன அதை புரிந்து கொண்டு பாதிக்கிற மாதிரி எனக்கு என்ன செய்யல தெரியல. அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா ரெண்டும் சரிங்கிறாருங்க. சவுதியில உள்ளது இப்போ பாருங்க, நான் சொல்ல மாட்டாருன்னு யாராச்சும் இப்படி சொல்லுவாங்களா? உலகத்துல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நரகத்துக்கு போக மாட்டார்கள், நரகத்துக்கு போவார்கள், ரெண்டும் சரிதான் யாரா சொல்லுவாங்களா? உலகத்துல யாரா முதல்ல தப்புக்கு முதல் அளவுகள் என்ன தெரியுமா? முரண்பாடு தான். அப்ப முரண்பட்ட ரெண்டையும் உட்கார்ந்து இருக்கிறார், உட்கார்ந்து இருக்கவில்லை. இப்ப தௌஃபீக் உசுரோட இருக்கிறார், செத்து போய் விட்டார், ரெண்டும் சரியாகுமா? தௌஃபீக்கு தான் உதாரணம் காட்ட வேண்டியிருக்கிறா, வேற ஆளை காட்ட தப்பா எடுத்துக்கிறாங்க, இல்ல நான் சிறந்தா காட்டிக்கிறோம், அது என்னைய கூட காட்டிக்கிறீங்க. நான் செத்து போய் விட்டேன் உசுரா இருக்கு, ரெண்டும் சரிதான். இது யாரா என்ன எப்படி ரெண்டும் சரியா இருக்கு? செத்துட்டா உசுரோட இருக்க முடியாது, உசுரோட இருந்தா செத்து போய் இருக்க முடியாது. என்ன அப்படி கேட்போமா இல்லையா? அதுக்கு நிகரா தானே இது அர்த்தம். லாயிலல் ஜஹீம் நரகத்துக்கு போக மாட்டார்களும் சரிதான், நரகத்துக்கு போவார்களும் சரிதான், லாயிலல் ஜஹீம் எழுதினாலும் சரிதான், லா இலல் ஜஹீம் இப்படி இருந்தா இது Quran ஓட விளையாடக்கூடிய பதிலா இல்லையா? Quran உடைய அந்த பாதுகாப்பு தன்மை எப்படி Quran ஐ விட சவுதியை காப்பாற்றுவதுதான் முக்கியமா இருக்கிறது. Quran உக்கு மீது முக்கியத்துவத்தை விட ஆகா சவுதியை நம்ம எப்படி விமர்சிப்பது, சவுதியை விமர்சிச்சா எப்படி நம்ம வந்து வாழ்வது என்கிற ஒரு அடிப்படையினாலதான் இப்ப நல்லா கவனிங்க. இதை ஒருத்தர் மறுப்பாரா? இவ்வளவு தெளிவா காட்டின ஒரு விஷயத்தை ஆமா தப்புதான்.
விவாதம் தொடங்க இருக்கிறது. எனவே அனுமதிக்கப்பட்ட சகோதரர்கள் உடனடியாக அரங்கத்திற்கு உள்ளே வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய செல்போன்களை கண்டிப்பாக சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்ள வேண்டும். மீறும் பட்சத்தில் உங்களுடைய செல்போன் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மற்றும் வெளியேற்றப்படுவீர்கள். வாலண்டியர்ஸ் இரண்டு அணியினரின் சார்பாக நியமிக்கப்பட்டிருக்கிற தொண்டரணிகளை தவிர மற்றும் கேமராமேன் அவர்களுக்கு உதவியாக உள்ளவர்களை தவிர கண்டிப்பாக வேறு யாரும் நிற்கக்கூடாது. அவரவர்கள் இருக்கையிலே அமர்ந்து கொள்ள வேண்டும்.
உட்காருங்க எல்லாரும். நிற்பதற்கு அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர மற்ற அனைவரும் உடனடியாக உட்கார்ந்துருங்க. விவாத தலைப்பு: பி Jainul ஆபிதீனின் திருக்குரான் தமிழாக்கத்திலும் விளக்க உரையிலும் என்ன என்ன தவறுகள் உள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் இதுவரை கூறினாரோ அவை பற்றியும், இரண்டாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மூணாம் தேதிக்குள் முஜிபுர் ரஹ்மான் எழுத்துப்பூர்வமாக தரும் தவறுகளில் PJ மறுக்கக்கூடியவற்றை பற்றியும் விவாதிக்கப்படும். இந்த விவாதத்தினுடைய தலைப்பு. இரண்டு தரப்பும் விவாத ஒப்பந்தத்தில் ஏற்கனவே பேசிக் கொண்டதன் பிரகாரம் ஒவ்வொருத்தரும் பத்து நிமிடம் விவாதம் செய்வார்கள். அதில் முதல் தரப்பு முஜிபுர் ரஹ்மான் உமரி அவர்கள் தொடங்க இருப்பதால் தொடங்க அவருடைய ஒப்பந்தம் அப்படித்தான் இருக்குது. அவர்கள் அதை முதல்ல தொடங்குவார்கள்.
Hello hello. Bismillahir Rahmanir Rahim. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய பெருங்கருணையால் சகோதரர் பி Jainul Abdeen அவர்கள் எழுதிய திருக்குரானில் இடம்பெற்றுள்ள தவறுகள், இன்னும் சில மோசடிகள் என்று நான் கருதுபவை, இவை போன்றவற்றை அவர்கள் இருக்கும் இந்த காலகட்டத்திலேயே நேரடியாக ஒரு பெரும் சாட்சிகளுக்கு மத்தியில் நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி தந்தமைக்காக அல்லாஹுக்கு நான் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த அல்லாஹ் இல்லாமல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கே புகழ் அனைத்தும். இந்த திருமறை Quran இன் முக்கியத்துவத்தை பற்றி முஸ்லிம் உம்மத்திற்கு நாம் புதிதாக உணர்த்த வேண்டிய அவசியமில்லை. அல்லாஹுடைய கலாம் கலாமுல்லாஹ், அந்த கலாமுல்லாவில் தங்களுடைய சொந்த கருத்துக்களை, தங்களுடைய யூகங்களை அல்லாஹ்விற்கு பிடிக்காத என்று பிடிக்காது என்று திருமறை Quran இல அல்லாஹ் தடுத்து வைத்தவையெல்லாம் மிகவும் தைரியமாக பதிவு செய்து இரண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து இன்று நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பது வரை, இன்று ஏழு நாம் அறிந்த வரை ஏழு பிரதிகள் வெளியிடப்பட்டு இந்த சமுதாயத்தில் அடிப்பகுதி வரை அது ஊடுருவிவிட்டது. அந்த வேதத்திலே அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தவறுகள் தவறுகள் என்று பல தடவை உணர்த்தப்பட்டதற்கு பிறகும் கூட அதை கண்டுகொள்ளாதவாறு புறக்கணித்து தப்பும் தவறுமான பல காரணங்களை கூறி இந்த செய்தி பொதுமக்களை சென்றடையாத ஒரு நிலை இருந்தது. அல்லாஹுடைய கிருபை.